ஓம் சாந்தி. இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் திருஷ்டியின் மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் சேவை செய்வதற்கு மற்றும் தலைகீழான நான் என்பதை எரிப்பதற்காக யோகா பண்ணலாம். நம்முடைய அன்பான பாப்தாதாவுக்கு முன்பாக அமர்ந்திருக்கின்றோம். இந்த விசேஷமான ஹோலியினுடைய முரளியில பாபா நமக்காக கூறியிருக்கக்கூடிய சில கட்டளைகளை தாரணை செய்வதற்காக யோகா பண்ணலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா, இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் தூய்மையான பாபாவுடைய தூய்மையான குழந்தையாக இருக்கின்றேன். பாக்கியசாலி ஆத்மா நான். மகான் ஆத்மா. இரட்டை தூய்மையான இரட்டை கிரீடதாரி ஆத்மா நான். இந்த யோக அக்னியில் என்னுடைய பழைய சுபாவ சன்ஸ்காரங்களை பஸ்பம் ஆக்குகின்றேன். பழைய சன்ஸ்காரங்களை எரிப்பதால் நான் பரமாத்மாவினுடைய சேர்க்கையில், பரமாத்மாவினுடைய வர்ணத்தில் இணைந்து விடுகின்றேன்.
அதாவது பாபாவுடைய அனைத்து சக்திகளும் குணங்களும் எனக்குள் வந்து கொண்டிருக்கின்றன. இது பரமாத்ம சந்திப்பின் அற்புதமான அனுபவத்தை ஏற்படுத்துகின்றது. நான் எப்போதும் ஊக்கம் உற்சாகத்துடன் இருக்கின்றேன். நான் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. ஆத்மாவாகிய நான் சேவையின் கூடவே சுய முன்னேற்றத்தின் மீதும் முழுமையான கவனம் கொடுக்கின்றேன். இந்த பேலன்ஸ் என்னிடம் இருப்பதால் வெற்றி சகஜமாக கிடைக்கின்றது. என்னுடைய முகத்தில், நடத்தையில், சம்பந்தம் தொடர்பில் பணிவான உணர்வையும் நிமித்த உணர்வையும் எந்த மாசும் அற்ற வார்த்தையும் வைப்பதால் வெற்றி என்ற தங்க சாவி எனக்கு கிடைக்கின்றது. ஒவ்வொரு விதமான தலைகீழான நான் என்பதை அழித்துக் கொண்டிருக்கின்றேன்.
அதாவது நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி, நான் தான் புத்திசாலி. இந்த எல்லையற்ற நான் என்பதை முழுவதுமாக அழித்துக் கொண்டிருக்கின்றேன். கூடவே மனமுடைந்து போவது போல இருக்கும் விஷயங்களையும் அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் இதை உள்ளடக்கிக் கொள்ள முடியாது, எனக்குள் தைரியம் இல்லை, இப்படிப்பட்ட விஷயங்களையும் அழித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த நினைவை எனக்குள் உறுதிப்படுத்துகின்றேன். செய்பவர், செய்விப்பவர் பாப் தாதா. ஆத்மாவாகிய நான் சதா இந்த நினைவில் இருக்க வேண்டும். இந்த உறுதிமொழியில் சிறிது நேரம் நிலைத்திருக்கின்றேன். செய்பவர், செய்விப்பவர் சிவபாபா. என்னால் முடியும் என்ற அகங்காரமும் முடியாது என்ற தாழ்வு மனப்பான்மையும் என்னிடம் இல்லவே இல்லை. என்னுடைய புத்தி முழுவதும் பாபா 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 மட்டுமே இருக்கின்றார்.
மம்மாவை போலவே கட்டளையிடுபவர் கட்டளையை கொடுக்கின்றார். அந்த கட்டளையின்படி நான் நடக்க வேண்டும். இந்த உணர்வு எனக்குள்ளும் ஏற்படுகின்றது. நடத்துபவர் பாபா நடத்தி கொண்டிருக்கின்றார், நான் அல்ல. தலைகீழான அனைத்து நான் என்பதையும் அழித்துவிட்டு பாபாவுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தீபமாக இருக்கின்றேன். என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் சுபபாவனை, இரக்கத்தின் பாவனை மூலமாக அவர்கள் அனைவரின் பாவனைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய தேவ ஆத்மா நான். என்னுடைய பார்வையின் வழியாக நான் பார்க்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் நான் இருக்கக்கூடிய இடத்திற்கும் மேலும் இந்த உலகத்திற்கும் அமைதி, அன்பு, சுகம், ஆனந்தம் என்ற ஒளிக்கதிர்கள் சகாஷ் சென்று கொண்டிருக்கின்றது. அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாபாவுடைய மங்களமான சந்திப்பை அனுபவம் செய்விக்கின்றேன்.
அனைத்து ஆத்மாக்களின் கவனத்தையும் ஒரு பாபாவிடம் இணைக்கின்றேன். வேறு எந்த ஒரு விஷயங்களும் என்னை ஈர்ப்பதில்லை. நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர். அனைவருக்கும் பாபாவுடைய நினைவை ஏற்படுத்துகின்றேன். என்னுடைய பாபாவுடைய இனிமையான நினைவில் மூழ்கி விடுகின்றேன். இந்த அனுபவத்தில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.